என் இனிய தமிழ் மக்களுக்கு என் முதற்கண் வணக்கம். என் குருநாதர் வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஆசையுடன் இன்று அடிமுடி தேடல் என்ற தலைப்பில் உள்ள ஒரு திருமந்திர பாடலை எடுத்து உங்களுக்கு சொல்ல முன் வந்திருக்கிறேன். இன்று கார்த்திகை திருநாள். மாதா மாதமும் கார்த்திகை நட்சத்திரம் வரும், மாதா மாதமும் பௌர்ணமி வரும். ஆனால் கார்த்திகை மாதம் மட்டும்தான் கார்த்திகை நட்சத்திரத்தோட பௌர்ணமி திதியும் சேரும். அதுபோல் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் போது ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வெவ்வேறு நட்சத்திரங்கள் வரும். உதாரணத்துக்கு பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரம், மாசி மாதம் மாசி மக மக நட்சத்திரம், தை மாதம் பூச நட்சத்திரம் தைப்பூசம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சித்ரா பௌர்ணமி சித்திரை மாதம் சித்திர நட்சத்திரம், வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம், அதெல்லாம் பௌர்ணம திதி முழு முழு நிலவு இருக்கிற நாள். அதுபோல் இன்னைக்கு கார்த்திகை மாதம் வரக்கூடிய இந்த கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் மலை மேலே தீபம் ஏற்றுவாங்க. திருவண்ணாமலை வந்து பஞ்சபூத தல ஸ்தலங்களெல்லாம் ஒன்று, நெருப்புக்கு உரிய ஸ்தலம். அதாவது பூமிக்கு பூமி தத்துவம் பொருந்திய தலம் வந்து திருவாரூர். சில பேர் காஞ்சிபுரம் சொல்லுவாங்க. திருவானைக்கா அது வந்து நீர் தத்துவத்துக்கு, நெருப்பு தத்துவத்துக்கு திருவண்ணாமலை, வாயுவுக்கு காளஹஸ்தி, ஆகாச தத்துவத்துக்கு சிதம்பரம். ஸோ இந்த ஐந்து விதமான ஸ்தலங்களும் தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான ஸ்தலங்கள். இந்த திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவது அதற்கு ஒரு அதுக்கு ஒரு பின்னணி ஒரு கதை ஒன்று உண்டு. அந்த கதை வந்து அதை தான் அந்த அடிமுடியில் தேடல். பிரம்மாவும் விஷ்ணுவும் ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் தான் பெரியவங்க அப்படின்னு ஒரு கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் தற்பெருமை பிடிச்சி இருந்தா இருந்தாங்க. அதை பற்றி உள்ள வரலாறு, அந்த வரலாறு பற்றி உள்ள நாள் இன்னைக்கு. அதை அதுக்கு முன்னாடி இப்போது இந்த இந்த பேச்சில் நான் இந்த பேச்சு நான் பதிவு பண்ண பொழுது சில படங்களையும் நான் சேர்த்துருக்கேன். நாலு படங்களை சேர்த்துருக்கேன். இன்றைக்கி முருகனுக்கும் விசேஷம். கார்த்திகை பெண்கள் இந்த முருகன் எடுத்து வளர்த்ததுனால ஆறு முகம் உள்ள முருகனை என்ன பண்ணிருக்கேன், ஆறு தனித்தனி ஒரு படத்தை சுற்றிலும் போட்டு அதுக்கு இடையில வந்து இந்த கார்த்திகை நட்சத்திர குரூப்பை, அது ஒரு நட்சத்திர கூட்டம், டெலஸ்கோப் வழியாக பார்த்தா ஒரு நூறு நட்சத்திரத்துக்கு மேலே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நான் பல தடவை பார்த்துருக்கேன். ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு நட்சத்திர கூட்டம். அந்த நட்ச அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கிற ஒரு அஞ்சாறு இருக்கும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஏழு கூட இருக்கும். அதுதான் அந்த ஆறு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுதான் ஆறு கார்த்திகை பெண்கள். அந்த ஆறு கார்த்திகை பெண்கள் தான் அந்த முருகனை வளர்த்தது. அதனால் இந்த படத்தை எடுத்து போடணும்னு ஒரு ஆசையோடு எடுத்து போட்டேன். அதே மாதிரி இன்னொரு படம், அதே நட்சத்திர கூட்டம் ஒன்று இருக்கும். அது வந்து நான் எடுத்தது. எனக்கு கொஞ்சம் அஸ்ட்ரானமியில் கொஞ்சம் பொழுதுபோக்கு. அந்த செக்யூரிட்டி கேமரா இருக்கும் இல்லையா, அதை வச்சு அந்த நட்சத்திர கூட்டத்தை எடுத்து சரி அதையும் இதில் போடலாம் அப்படின்னு. அப்புறம் ஒரு முழு முழு நிலவு ஒன்று போட்டிருக்கேன். இன்றைக்கி பௌர்ணமி இல்லையா, அதனால் அந்த பௌர்ணமியினால் அதை முன்னிட்டு இந்த ஃபோட்டோவும் என்னுடைய கேமராவில் எடுத்தது. இது வந்து எப்போ எடுத்தேன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எடுத்தேன். கரெக்டாக ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்த பௌர்ணமி அன்னைக்கு எங்கள் வீட்டிலேருந்தே எடுத்தேன். அதை கொஞ்சம் கம்ப்யூட்டர்லாம் நான் நிறையா இது மாதிரி எடுத்து சேகரித்து வச்சுருக்கேன். ஸோ அப்புறம் இன்னொரு படம் ஒரு தீ பிளம்பு ஒன்று போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி பேசக்கூடிய பேச்சு இதுக்கு எல்லாத்துக்கும் பொருந்தி வரும் என்று தான் என்று நினைத்து இதெல்லாம் சேர்த்து இதில் நான் போட்டிருக்கேன். ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த பாட்டு இப்போ நான் பேசக்கூடிய பேச்சும் காதுக்கு இனிமையாக இருக்கும். கேட்டு பாருங்கள். திருமந்திரத்தில் இரண்டாவது தந்திரத்தில் அடிமுடி தேடல் என்ற ஒரு தலைப்பில் ஒரு பாடல் பாடியிருக்கார். ரொம்ப சுலபமாக புரியும். அப்புறம் அதுக்குள்ள தத்துவத்தை சொல்கிறேன், அதுக்குள்ளே மறைஞ்சிருக்க ஒரு தத்துவத்தை சொல்கிறேன். இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அதாவது பிரம்மாவுக்கு படைத்தல் தொழில், அதனால் அவர் என்ன சொல்கிறார், நான் தான் உலகத்தை படைக்கிறேன், அதனால தான் நான் தான் பெரியவன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நீ படைச்சா போதுமா, என் தொப்புள் கொடியில் நீ தான் இருக்கிற, உன்னை தாங்கிக்கிட்டு இருக்கிறவர் நான், ஆனால் நீ படைத்தாலும் கூட நான் உன்னையும் சேர்த்து நான் காப்பாற்றுறேன், உன்னையும் தாங்கிட்டு இந்த உலகத்தையும் தாங்குறேன், அதனால் நான் தான் பெரியவன்னு விஷ்ணு சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு சிவனுக்கிட்ட போகிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஒரு போட்டி வைக்கிறேன், அதில் வந்து யார் வெற்றி பெறீங்களோ அவர் வந்து உயர்ந்தவரும் நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறார். அடுத்தது அவர் என்ன செய்ய போகிறார் அவங்களுக்கு தெரியல. என்ன பண்ணார்னா, ஒரு பெரிய தீ பிழம்பா விஸ்வரூபம் எடுத்தார். என்ன அதனுடைய கீழ்ப்பகுதியும் தெரியல, மேல் பகுதியும் தெரியல, அந்த அளவுக்கு பெரிய உருவமாக எடுத்தார். அந்த உருவத்தை மனதில் வைத்து தான் இந்த திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறாங்க ஆச்சுங்களா. ஸோ அதனால் இது எல்லாத்தையும் எல்லாம் கற்பனை பண்ணிங்க, எல்லாம் சேர்த்து நினச்சிங்க. ஸோ இந்த கதை எப்படின்னா, அவர் அந்த அந்த சவாலை விட்ட உடனே இவர் என்ன பண்ணார், விஷ்ணு பன்றி உருவம் எடுத்துக்கிட்டு கீழே பூமி தோண்டிக்கிட்டே அந்த பிளம்பனுடைய அடிப்பாகத்தை கண்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. அவர் என்ன பண்ணார், அன்னப்பட்சியை வாகனமாக வைத்துக்கிட்டு மேலே போய் மேல் முடியை பார்த்துட்டு வரேன்னு அவர் போகிறார். ரெண்டு பேரும் போயிட்டே இருக்காங்க. திருமால் வந்து போய் போய் பார்க்குறார், கடைசியில் கண்டுபிடிக்க முடியாத போல தெரியுதுன்னு சொல்லி அவர் தோல்வி ஒத்துக்கிட்டு திரும்ப திரும்ப வந்து தோல்வி ஒத்துக்கிட்டார். அவர் ஒன்றும் பொய் சொல்லலை, ரொம்ப பணிவோடு தன்னுடைய தோல்வி ஒத்துக்கிட்டார். இவர் பிரம்மா என்ன பண்ணார்னா, மேலே போயிட்டே இருக்கார். அது எதிர்த்தாப்புல அங்கே மேலேருந்து ஒரு பெண் வருது. அந்த பெண்ணை பார்த்து நீ யாருன்னு கேட்குறாரு. என் பேர் தாளம்பூ, எங்கேருந்து வரேன்னு கேட்குறாரு. நான் சிவனுடைய முடியிலேருந்து வரேன் அப்படின்னு.
எவ்வளோ நாளாக வர்ற அப்படின்னு. ஓ, அது வந்து எவ்வளோ யுகம் ஆச்சே, எனக்கு ஞாபகம் கூட இல்லை, எப்போ நான் புறப்பட்டேன்னு தெரியல, அவ்வளோ தூரத்துலேருந்து வந்துகிட்டே இருக்கேன் அப்படிங்கிறார். அது கோ கேட்டவொன்னே இவருக்கு அவ நம்பிக்கை வந்துருச்சு. உடனே என்ன பண்ணார்னா ஒரு தந்திரம் பண்ணார். சரி, நீ அவ்வளோ தூ அவ்வளோ நாளாக வந்ததுனால என்னாலையும் போய் பார்க்க முடியாது, அதனால் எனக்காக ஒரு உதவி பண்ணு, நான் போய் சிவனுக்கிட்ட அவருடைய முடியை நான் பார்த்தேன்னு சொல்கிறேன், அதுக்கு நீ பொய் சாட்சி சொல்லு அப்படின்னு கேட்டுக்கிறார். சரி, தாளம்பூ அதை ஒத்துக்குச்சு. இங்கே வந்து ரெண்டு பேருமே இவர் பொய் சொல்ல, அதற்கு அது பொய் சாட்சி சொல்ல, சிவனுக்கு தெரியாத என்ன, அவர் என்ன பண்ணார்னா ரெண்டு பேர்த்தையும் பார்த்து ஒரு சாபம் விட்டார். பிரம்மாவை பார்த்து, இந்த பொய் சொன்னனால உங்களை யாரும் வணங்க மாட்டாங்க, உங்களுக்கும் தனியாக கோயில் இருக்காது அப்படின்னு ஒரு சாபத்தை விட்டார். அந்த தாளம்பூவை பார்த்து, நீ எவ்வளோ அழகாக இருந்தாலும் எவ்வளோ வாசனையாக இருந்தாலும் உன்னைய வந்து பூஜைக்கு பயன்படுத்த மாட்டாங்க, பெண்கள் தலைக்கு சூ தலையில் சூடிக்க மாட்டாங்க அப்படின்னு சாபம் விட்டார். அதில் சாபத்தில் ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த தாளம்பூ அந்த பூ வந்து எப்படியுமே அதை சுற்றியில் ஒரு மட்டை மூடிட்டுருக்கும். அந்த மட்டையை திறந்தீங்கன்னா தான் அந்த பூ பார்க்கலாம். அந்த மட்டையை திறந்த உடனே அந்த பூ வந்து ரொம்ப நல்லா வாசனையோடு இருக்கும், அழகாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரு எப்படி சொல்கிறதுனா கலர் எப்படி இருக்கும்னா நிறம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, ஏன்னா அந்த ஊருக்கு வந்து நான் முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சா, ஒரு மஞ்சள் வெள்ளை கலந்த நேரத்தில் இருக்கும். ஆனால் அதில் ஒரு ஆபத்து இருக்குது. அந்த மட்டையை வந்து இந்த பூவை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மட்டையை விரிக்கும் பொழுது அதுக்குள்ள சமயத்தில் சின்ன ஒரு பாம்பு இருக்கும். அந்த பாம்பு விஷமுள்ள பாம்பு. அதுக்காகத்தான் இந்த ஒரு சாபத்தை விட்டு கதை உண்டு பண்ணாங்க. ஏன்னா அந்த மாதிரி இப்போ ராத்திரியில் பெண்கள் வந்து, ஏன்னா அந்த வாசனை அந்த பாம்புக்கு பிடிக்கும், அதுக்காக தான் பெண்கள் வந்து தலையில் போட்டு தூங்கினான்னு வச்சுக்குவே, தூங்கிட்டு இருக்கும் பொழுது அந்த சும்மா அந்த வாசனைக்கே பாம்பு வர்றது ரொம்ப you know அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம் இல்லையா, அதுக்காக தான் அதை சூடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இந்தியாவில் எல்லாத்துக்கும் தெரியும். அதே போல் பூஜைக்கும் வை நம்ம வைக்க மாட்டாங்க. ஆனால் நல்லா வாசனையாக இருக்கும். அதே இதை பிரம்மாவை உள்ள சாபத்தைப்படி அவருக்கு கோயில் அவ்வளோக்கா இல்லை இந்தியா போகாமல். எங்கேயோ உஜ்ஜயினியில் ஒரு கோயில் இருக்குது. அப்புறம் வந்து இப்போ சமீபத்தில் ரெண்டு வருஷம் முன்னாடி இந்தியாவுக்கு வந்திருக்கும்போது இந்த எங்கள் ஊர் பக்கத்தில் அந்த பெரம்பலூர்னு ஊர் இருக்குது. அதுலேருந்து ஒரு ஒரு அஞ்சு மைல் தூரம் நினைக்கிறேன், திருப்பட்டூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு சிவன் கோயில். அங்கே பிரம்மாவுக்கு ஒரு தனி சன்னதி வச்சுருக்காங்க.
அவர் அங்கே இருந்து இந்த மாதிரி பொய் சொன்னதுக்காக அவர் வந்து தவம் இருந்து அந்த அந்த சாபத்தை நீக்கிக்கிட்டாரு. அதனால் சிவன் வந்து அவருக்கு திரும்பவும் நல்ல அருள் பாலித்தாருங்கிற ஒரு ஸ்தல புராணம் அங்கே நான் கேள்விப்பட்டேன். நல்ல கோயில். ஸோ இப்போது இந்த பாடலை பார்ப்போம். இந்த பாடல் என்னென்னா, பிரமனும் மாலும் புராணை நான் என்ன பிரமன் மால் தங்கள் தம் பேதமையாலே. ஓகே, இதை இதை வந்து இந்த ரெண்டாவது வரியை முதல்ல போட்டுங்கோ. பிரமன் மால் தங்கள் தம் பேதமையாலே பிரமனும் மாலும் பிராணே நான் என்ன. என்னன்னா அவங்களுடைய அறியாத ஒரு அறியாமையினால் நான் தான் பெரியவேனும் ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டிருக்காங்க. அதான் இந்த முதல் ரெண்டு வரியுடைய அர்த்தம். அவங்களுடைய அந்த அறியாமையை போக்குறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, பரமன் அனலாய் பறந்து முன்னிற்க. ஓகே, அவங்களுக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணார், ஒரு பெரிய விஸ்வம் எடுத்தார். எந்த உருவில்? ஜோதி பிளம்பாய், ஒரு பெரிய அக்னி பிளம்பாய் ஜோ உருவம் எடுத்தார். அதனுடைய முடிவும் தெரியல, மேலேயும் தெரியல, கீழே தெரியல, அவ்வளோ பெரிய உருவத்தை எடுத்தார். அதை பார்த்துட்டு இவங்க என்ன செய்யறதுன்னு புரியாமல் முழிக்கிறாங்க. அதான் நாலாவது வரி, அரணடி தேடி அரட்டுகின்றாரே. சிவனுடைய அடியும் முடியும் தேட முடியாமல், கண்டு பார்க்க முடியாமல் புலம்புறாங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய இந்த பாடலுக்கு மேம்போக்கான விளக்கம். ஆனால் இதில் ஒரு சூட்சமான கருத்து இருக்குது, இனி அதை சொல்ல போகிறேன். இந்த அடினா என்ன, முடியினா என்ன? இப்போது இன்னொரு பாடல் இருக்குது. அந்த பாடல் என்னன்னா, அது தேனுக்குள் இன்பம் செறிந்து இருந்தாற்போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்து இருந்தானே, வானுக்குள் தேடும் மதியிலி, வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலி, தேனுக்குள் இன்பம் செறிந்து இருந்தாற்போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்து இருந்தானே அப்படின்னு ஒரு பாடல் பாடியிருக்கார் ஒரு இடத்துல.
அதாவது உள்ளுக்குள்ளேயே ஜோதி வடிவமாக முதல் சக்கரமாகிய மூலாதாரத்திலிருந்து கடைசியில் தலை உச்சந்தலை வழியாக தலை உச்சந்தலையில் இருக்கிற சகசத்தர வழியிலும் ஒளி சுசு சுழுமுனை நாடி முழுவதுமாக ஒளிமயமாக சிவன் இருக்காரு. அதை விட்டுட்டு அதை உணராமல் வெளியே தேடுறாங்க அப்படிங்கிறத இந்த பாட்டில் மறைமுகமாக இவர் திருமூலர் சொல்கிறார். அந்த மாதிரி அந்த ஒளியை நம்ம கண்டு கொள்ளணும்னா என்ன பண்ணணுங்கிறதான் இதில் கொஞ்சம் வலியுறுத்தப்படுகிறது. தியானம் பண்ணுறவங்களுக்கு இந்த சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போய் அது என்ன பண்ணும், சகசத்திர போய் என்ன அந்த ஒளியினா நம்ம கண்ணில் பார்க்க முடியுமா? அதெல்லாம் கிடையாது. ஆனால் கண்ணில் பார்க்க முடியாது. ஒரு உணர்ச்சி என்ன, இந்த உணர்ச்சி தான் இந்த ஒளி, ஒளி பிளம்பு. இந்த மாதிரி ஒரு கருத்தை மறைமுகமாக மனதில் வைத்து இந்த பாடல் பாடப்படுகிறது, அடிமுடி தேடல். ஸோ இதனால் இந்த பாடல் இன்றைக்கு சொன்னால் பொருத்தமாக இருக்கும்னு இந்த பாடல் எடுத்தேன். அதே சமயத்தில் இந்த பாடலோட இந்த நான்கு படங்களை இணைத்தா இன்னும் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். காதுக்கும் ஒரு விருந்து, கண்ணுக்கும் ஒரு விருந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நல் எண்ணத்தோடு தான் இதை வந்து இன்றைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால் பார்த்து கேட்டு மகிழவும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.